என் பேர் புவனேஸ்வரி, ஆறுமுகநேரில இருந்து வரேன்.
புவனேஸ்வரி.
நான் என்ன கேட்கணும்னா, ரம்ஜான் அந்த காலகட்டங்கள்ல நீங்க நோன்பு இருக்கீங்க, அதே மாதிரி நாங்களும் நோன்பு இருக்கலாமா இறைவனை வேண்டி அப்படின்னு கேட்கிறேன்.
அவங்க ரொம்ப கேட்கிற கேள்வி, ரமலான் மாதத்தில் நீங்கள் நோன்பு இருப்பது போல் நாங்களும் நோன்பு இருக்கலாமா என்று கேட்கிறார்கள். அதுக்கெல்லாம் எந்த NOC எல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் நோன்பு பிடிப்பதற்கு அனுமதி இருக்கிறது. ஆண்டுதோறும் தொல் திருமாவளவன் வருடந்தோறும் நோன்பு நோக்கிறார், நோன்பு நோக்கிறார். யாருமே அவர் வேண்டாம்னா யாரும் ஒன்றும் சொல்லல. முஸ்லிம்கள் வீட்டில் தான் சஹர் செய்கிறார், அவர்கள் வீட்டில் தான் நோன்பு திறக்கிறார். ஆகவே உங்களுக்கு சகல உரிமையும் உண்டு. உங்களை தடுக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் எவருக்கும் கிடையாது. நீங்கள் நோன்பு நோக்கலாம்.
அதே மாதிரி முஸ்லீம் இல்லாதவங்கள பள்ளிவாசலுக்குள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, அது ஏன்?
மிகவும் தவறான செய்தி. சகோதரி அவர்கள் கேட்கின்ற கேள்வி, முஸ்லிம் அல்லாதவர்களை பள்ளிவாயிலுக்குள் அனுமதிப்பதில்லையே ஏன் என்று சகோதரர்கள் கேட்கின்றார்கள். இதுவும் சில முஸ்லிம்கள் செய்வது உண்மைதான். நீங்கள் சொல்வது போன்று சில முஸ்லிம்கள் அப்படி நடந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது அறியாமையினுடைய வெளிப்பாடு. குரானில் சொல்லட்டும், உள்ள முஸ்லிம்களை பார்த்து நான் கேட்கிறேன், இங்குள்ள முஸ்லிம்களை பார்த்து கேட்கிறேன், முஸ்லிம் அல்லாதவர்களை பள்ளிவாயிலுக்குள் நுழையக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு திருமறை வசனத்தை காட்டுங்கள், ஒரு நபிமொழி குறிப்பை காட்டுங்கள், இருந்தால் காட்டுங்க, காட்டுங்க. அப்படி ஒன்றும் இல்லை, இப்படி ஒன்றும் இல்லை. மாறாக நபிகள் நாயகம் அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை பள்ளிவாயில் தங்க வைத்திருக்கிறார்கள். ஒரு முறை அபிசீனியாவிலிருந்து சில கிறிஸ்தவர்கள் நபிகளாரை பார்க்க வருகிறார். அபிசீனியா என்பது இன்றைய எத்தியோப்பியா. முஸ்லிம்கள் மக்கா நகரில் கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட போது பாதுகாப்பு தேடி அந்த அபிசீனியா நகரத்துக்கு போனார்கள். அங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்தவர் ஒரு கிறிஸ்தவர், நஜ்ஜாஷி என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர். அவர் தான் அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். நபிகளார் சொன்னார்கள், நீங்க எல்லாம் அபிசீனியாவுக்கு போங்க, அங்கே ஒரு கிறிஸ்தவர் நல்லவர் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார், உங்களுக்கு அவர் அடைக்கலம் தருவார், அங்கே போங்க என்று சொல்லி அனுப்பினார். நபிகளார் சொல்லியதை போலவே அந்த மன்னர் முழுமையாக இந்த தோழர்களை நன்கு கவனித்துக் கொண்டார். எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி அவர்களை கவனித்துக் கொண்டார். பின்னர் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு அந்த தோழர்கள் ஒரு காலகட்டத்திற்குள் மீண்டும் தாயகம் வந்துவிட்டார். இப்போது அபிசீனியாவிலிருந்து கிறிஸ்தவர்கள் இங்க வர்றாங்க. எங்க? அரேபியாவுக்கு நபிகள் நாயகத்தை பார்க்க வர்றாங்க. இப்ப நபிகள் நாயகம் சொன்னார்கள், இங்கேயே தங்குங்கள், எங்கள் தோழர்களை உங்கள் மன்னர் எப்படி கவனித்துக் கொண்டாரோ அதே போல் நான் உங்களை கவனித்துக் கொள்வேன். தோழர்களிலே சிலர் வந்து சொன்னார்கள், நாயகமே நீங்கள் ஏன் கஷ்டப்படுகிறீர்கள், நாங்கள் அவர்களை கவனித்துக் கொள்கிறோமே என்று சொல்லிய போது, வேண்டாம், எனது தோழர்களை அவர் நன்கு கவனித்துக் கொண்டார், நான் அவர்களை கவனித்துக் கொள்வேன், நீங்கள் இங்கேயே தங்குங்கள் என்று பள்ளி வாயிலே தங்க வைத்தார். அவர்கள் ஜெபம் செய்வதற்கும் உரிமை கொடுத்தார், ஜெபம் செய்வதற்கும் உரிமை கொடுத்தார். இவையெல்லாம் வரலாற்று பூர்வமான ஆதாரபூர்வமான சரித்திர குறிப்புகள். ஆகவே உள்ள போகக்கூடாதுன்னு சில விதிகள் இருக்கின்றன. உள்ளே போனால் தூய்மையாக இருக்க வேண்டும், அது ஒரு சில விதிகள். அந்த விதிகளை பேணிக்கொண்டு போக வேண்டும். இப்ப பல பள்ளிவாசல் நான் பார்த்திருக்கேன், சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் அவங்களே சுத்தம் செய்யப்பட்ட உடைகளா வச்சிருப்பாங்க. ரெடிமேடா ட்ரெஸ் எல்லாம் பண்ணி ட்ரை கிளீனிங் பண்ணி ஒரு கவர்ல போட்டு வச்சிருப்பாங்க. ஆக பெண்களும் ஆண்களும் வந்தாலும் அந்த உடையை மேலே போட்டிருக்கிற உடையோடு மேலே உடுத்தி கொண்டு பள்ளிவாசலை சுத்தி பார்ப்பாங்க. கவர்மெண்டுடைய டூரிஸ்ட் லிஸ்ட்லயே அந்த பள்ளிவாசல் பேர் இருக்கு. கவர்மெண்டோட டூரிஸ்ட் லிஸ்ட்லயே அந்த பள்ளிவாசல் பேர் இருக்கு. பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆக போகக்கூடாது என்னெல்லாம் ஒரு தடை இல்லை. இது பாய்மார்கள் செய்கிற ஒரு கோளாறு, வேற ஒண்ணு.
நன்றி.